வணக்கம். இந்த காணொலியில் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறையின் கீழ் செயல்படக்கூடிய விடுதிகளில் காப்பாளராக பணியாற்றக்கூடிய வாய்ப்பினை அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு வழங்கியுள்ளது. தமிழகத்தில் செயல்படும் அரசு பள்ளி மாணவர்களுக்கான விடுதிகளில் காப்பாளராக பணியாற்ற 497 காலி பணியிடங்களுக்கான விடுதி காப்பாளர் பணியிடங்களை அறிவித்துள்ளது. இந்த பணியிடங்களுக்கு அரசு பள்ளிகளில் பணியாற்றக்கூடிய பட்டதாரி ஆசிரியர் மற்றும் இடைநிலை ஆசிரியர்கள் விண்ணப்பிக்கலாம். ஆர்வமுள்ள ஆசிரியர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள விண்ணப்பத்தினை நிரப்பி தங்களது மாவட்ட முதன்மை கல்வி அலுவலரின் மூலமாக சமூக நலத்துறைக்கு, அதாவது பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மை நலத்துறைக்கு விண்ணப்பிக்க வேண்டும். இதற்கு பள்ளிக்கல்வித்துறையிடமிருந்து தடையில்லாச் சான்றும் பெற்று சமர்ப்பிக்க வேண்டும். விருப்பமுள்ள ஆசிரியர்கள் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை பயன்படுத்தி இந்த படிவத்தினை டவுன்லோட் செய்து பயன்படுத்தி கொள்ளவும்.